சுவாமிநாத பெருமானுக்கு அரகரோகரா. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடன் கசடன் மூடன் மட்டி பவவினையிலேயே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு. கைலைமலையின் ஆதரவு பெற்ற குமரோனே, கடகபயம் மீது மணியணி பொன் மாலை செச்சை கமழுமணமார் கடப்பம் அணிவோனே, தருணம் இதையா, எங்களுக்கு உதவி புரிய தருணம் இதையா, தருணம் இதையா. மிகுத்த கனமதுரல் நீள் சவிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞானம் முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் சுவாமி. அருணதள பாதபத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா, திரியேரகத்தின் முருகோனே, ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒருவகை தோற்றத்து இருமரப் பெய்தி ஒன்றாய் ஒன்று இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவராயினை ஒரா செய்கையின் இருமையின் முன்னால் நான் முகன் குடுமி அமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை ஒரு நொடி அதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒருவகை வடிவினில் இருவகை தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகு சூடிக்கு இளையோன் ஆயினை ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்கச்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை ஒரு நாள் உமையொரு முளைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவனென எழில் தரும் அளவுடன் கழுமல துதித்தனை அருமையின் பயத்தனை ஐந்தரு வேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோட்டு அன்றில் அங்கிரி இருபிளவாக ஒருவேல் விடுத்தனை காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தனர் அடியினை போற்ற ஏரகத்து இறைவன் என இருந்தனையே. சண்முகா வேலவா ஆறுமுகவா.
உதரக முலத்திடை முதிய புவனத்தினை முகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனே, உமிழ்திரை பரப்பி ஒரு வெகுமுக குலப்பிள்ளை உதகமுகல் பக்கல் ஒரு ஜோதி சடானனே, உகையோடு கிருத்திகேயர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவர் ஒருவர் புத்திரன் ஆனவனே, உதயரவி வர்க்க நிகர்வன கிரண பெதிர்த்தமுடைய சதபத்திர நவபீடத்து வாழ்பவனே, உரை சரவண கடவுள் மடுவில் அடல் வஜ்ரதனுடைய வெறுப்பு உளைய வேதித்த வீரியனே, உரைபெற வகுத்த அருணை நகரில் ஒரு பக்தனிடும் ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனே, உலககண சித்தகண கருடகண யட்சகண உபனிடம் உரைத்தபடி பூஜிக்கும் வானவனே, ஒருவனே மகிழ்ச்சி தரு குருபரனே உத்தமனே, அக்னிகர மீதில் பிரபாகரனே, அதிமதுர சித்திர கவி நிருபனே, அகத்தியனும் அழிந்தொழும் தமிழ் திரைய வினோத கலாதரனே, அவரை பெரிய எப்பையரு துவரையவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனே, அவுணர் படைகட்டு முது மகரசல வட்டமுடன் அபயமிட விற்படையோடு ஆயத்தமானவனே சேவகனே, முள்படையோடு ஆயத்தமானவனே, அருணையில் இடைக்கடையில் உரககிரியில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ் கற்பகாடவியில் அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியணை இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனே, சாய் முருகசரனுக்கு அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியணை இமைப்பொழுதில் வாழ்விக்க வேண்டும். சண்முகா வேலவா ஆறுமுகவா ஆறு ஆனந்த சங்கரிக்கு, ஆனந்த சங்கரிக்கு ராதே முதல் அகிலத்து அனைத்து குழந்தைகளுக்கும் தமிழரசன் ஐயா, குமார் ஐயா, அவர் குமாரர், அவர்தம் குமாரர் ராஜகோபால் ஐயா, என் தம்பிகள், அகிலத்து அனைத்து நோயாளிகளையும் சுகப்படவே வை. இது கடனாகும் முருகா, இது கனமாகும் முருகோனே. பலகாலம் உன்னை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமேது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் எனப்பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே, பவரோக வைத்தியநாத பெருமாளே. உததியிடை கடமும் மரகத வருண குலதுரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமன அதிக வித கலபகக மயிலின் மிசை முகமுடிவில் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகம் வருவியும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகுபவர் பிரிது பெற வசமளிய விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி தமதோடு நாடுவதும் உரியனவும் அரியனவும் உலகனவும் இலதனவும் உழல்வன பரசமய கலையார பாரமர உரைய விழ உணர்வு விழ உளம விழ உயிர விழ உளபடிய உணர்பவர் அனுபூதி ஆனதுவும் உறவு முறை மனைவி மகள் எனும் அலையில் எனது இதய உருவுடைய மலிதபவ சகதாசி ஏறவிடும் உருபுனையும் அறிமுகமும் உயரமரல் மணிமுடியில் உறைவதும் உழவிலதும் அடியேன் மனோரதமும் இதழி வெகு முக ககன நதி அருகு தருகனரை இமக்கிரண தருண உடுபதி சேர் ஜடாமௌலி இறைமகிழ உடைமணியோடு அணிசகல மணிகலனை இமயமயில் தழுவுமுறை திருமார்பில் ஆடுவதும் இமையவர்கள் நகரில் இறை குடிபுகுத நிருதர்வயிர் எரிபுகுத உரகர்பதி அபிஷேகம் ஆயிரமும் எழுபிளமும் நெரு நெருந்த நெறிய வடகுபடிய இளையதளர் நடைபழகி விளையாடல் கூறுவதும் இனிய கனி கடலை பெயர் ஒடியல் பெரிய அமுது செய்யும் இலகு வெகு கடவிகட தடபார மேருவுடன் இகலி முது திகிரிகிரி நெறிய வளைகடல் கதரை எழுப்புவிய ஒரு நொடியில் வலமாக ஓடுவதும் இருளி புலி கரடியரி கரிகடமை வருடையுளை இருளை மறை இரவு பகல் இரதேர் கடாடவியில் எய்நரிடும் இதரதனில் இலகுதின கிளிகடிய இனிது பயில் சிறுமை வளர் புனமீது உலாவுவதும் முதலவன முடிவில் சிறுபிறை எயிறு கயிறு கொடு முதுபடவை வெளி சுழல வரு கால தூதர் கடம் முடுகுவதும் அருள்நெறியில் உதவுவதும் நினைவு முடிய வருவதும் அடியர் பகை கோடி சாடுவதும் முழுமுகணம் மதுபம் உடல் குறவு விளவினது குரு முறிய முளர் பகுல தள முழு நீள தீவிரமும் முருகு கமழ்வதும் அகில முதன்மை தருவதும் ஒரு முருக முனிவர் கடுதறிய தவ முயல்வார் தபோபலமும் முருகா சரவணா மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுகா குமரா சரணமென அருள் பாடி அடிமிக மொழி குளர அழுது தொழுது உருகுபவர் விழியருவி முழுகுவதும் வருக என அரைகூடி ஆழுவதும் முடியா வழி வழி அடிமை எனும் உரிமை அடிமை முழுது உலகறிய மழலை முழு கொடுபாடு ஆசுகவி முதல மொழிவன நிபுண மதுப முகரித மௌன முகுல பரிமள நிகில கவிமாலை சூடுவதும் மதசிகரி கதறி முது முதலை கவர் தர நடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலமே என வரு கருணை வருதன் இகழ் இரணியனை முதுகுகிரின் பகிர் அடலறி வடிவு குரலாகி மாபலிய வலிய சிறையிட வெளியின் முகடு கிளிபட முடிய வளருமுகில் நிருதன் இருபது வாகு பூதரமும் மகுடம் ஒருபது முடிய அட்டபகலை விடுகுருசில் மருகன் நிசிசர தலமும் ஒரு தாரகாசுரனும் அடிய மலைப்பிளவுபட மகரசல நிதி குறுகி மருகி முறையிட முறியும் வடிவேலன் நீலகிரி மருவு குருபதி குருபதி குபதி மதுரவச்சனி பைரவி கௌரி உமையாள் திரிசூலதரி வனஜ மதுபதி வமுலை விஜய திரிபுரை புனிதை வணிகை அபிநவை அனகை அபிராம நாயகிதன் மதலை மலைக்கிழவன் அனுபவன் அபய உபய சதுர்மறையின் முதல் நடு முடிவின் மனம் நாரும் சீரடியே சிறுடி கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பும் கைலை மலையின் நாதர் பெற்ற குமரனே. கடகபய மீது மணியணி பொன்மாலை செச்சை கமல மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதையா, எங்களுக்கு உதவி புரிய தருணம் இதையா, தருணம் இதையா, எங்களுக்கு உதவி புரிய தருணம் இதையா. ஏது புத்தி ஐயா எங்களுக்கு யாரை நத்திடுவேன்? அவத்தினிலே இறத்தல்களோ எனக்கு நீ தந்தை தாய் என்றே இருக்கவும் யானும் இப்படியே தவித்திடவோ? சகத்தவர் ஏசலில் படவோ? நகைத்தவர்கள் கண்கள் காண பாதம் வைத்திடையா, நகைத்தவர்கள் கண்கள் காண பாதம் வைத்திடையா. தெரித்து என்னை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார் நகைக்கும் ஐயா. தகப்பன் முன் மைந்து நோடி பால் மொழி குரலால் ஓலமிட்டிடில் யார் எடுப்பதனா என வெறுத்தல பார் விடுப்பார்களோ? எனக்கு இது சிந்தியாதோ, எனக்கு இது சிந்தியாதோ. கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோதா கவிநாறு முயத்தில் உலாவி கழிகூறு உனை துணை தேடும் அடியார்களை, திருப்புகழ் பாடும் அடியார்களை, சாய் முருகசரணை, ஆனந்த சங்கரியை, அகில அதே முதல் அகிலத்து அனைத்து குழந்தைகளின் தமிழரசன் ஐயாவை, நரசிம்மன் ஐயாவை, குமார் ஐயாவை, அவர் குமாரனை, அவர்தம் குமாரனை, ராஜகோபால் ஐயாவை, என் தம்பிகளை, அகிலத்து அனைத்து நோயாளிகளையும் சுகப்படவேவை. இது கடனாகும், இது கனமாகும் முருகனே. பலகால் முன்னை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணிமேவி சிவலோகம் வரப்பெருவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. நிலையாத சமுத்திரமான சம்சார துறையின் கண் மூழ்கி நெடுநாளும் உளப்புலகிதாகிய பெரியோர்களிடை கரவாகி நினைவால் நின் அடித்தொழில் பேணி துதியாமல் தலையான உடற்புழி ஊறி பவநோயின் அலைப்பல வேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேற அறுத்து உன்னை ஓதி இத்தலைமீதினில் பிழைத்திடவே உந்தன் அருள்தாராய் சண்முகா வேலவா ஆறுமுகவா. பன்னறியும் உன் அற்புத திருப்புகழை பகிர்ந்து கொண்டு உன் திருமலை படியேறும் அன்பர்வினை பொடியாகும் என்று நிறைமொழி மாந்தர் மொழிவது கேட்டு எங்களது பொல்லாத சஞ்சித வினை அறுத்து எங்களையும் வாழ்வித்தருள் என்று உன் அருள் சன்னதியில் இரவு பகலாக முறையிடுவோருக்கு இறங்கி அருள் புரிய வேண்டும். சண்முகா வேலவா ஆறுமுகவா சுவாமிநாதா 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 சுவாமிநாதா, அருள் புரிய வேண்டும் சுவாமி, அருள் புரிய வேண்டும் சுவாமி, அருள் புரிய வேண்டும். சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர்களும் ஆராத காதல் ஏடர் மடமகள் ஜி மூத மூர்வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் முறை வாழ்வும் ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும். ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும் ஐயா. ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும். சரவண பவநிதி அறுமுக குருபர, சரவண பவநிதி அறுமுக குருபர, சரவண பவநிதி அறுமுக குருபர எனவோதி தமிழினில் உருகிய அடியவரிடம் ஒரு ஜனன மரணமதை ஒளிவுற சிவமுற தருபுணி துளமுற எனதுயிர் சுகமுற அருள்வாயே சுவாமி. கருணைய விழிபொழி ஒரு தனி முதலென வருகரு திருமுகர் துணைகளும் இளையவா கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருள்நேயா. கடல் உலகினில் உயிர் பெறும் அவதிகள் கலகமினேதுல கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. எரிக்குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வெளியிட்டும் மாறி அளவாய் பொழியட்டும். மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி, மக்கள் நலமாய் வாழட்டும். தேர்ந்து முக்கணிகள் பால் செங்கருப்பல நீர் சீரும் பழித்த சிவம் அருளுவர.